எது ரிட்டையர்மெண்டா? அதை பத்திலாம் நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைங்க. அந்த நினைப்பு கூட எனக்கு வந்ததே கிடையாது. வாழ்க்கை போற போக்குல நானும் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தி ஹிட்மேன் Rohit Sharma சிறப்பா பேசியிருக்காரு. Rohit Sharma ரசிகர்கள் இப்பதான் சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. ஓகே, என்ன நடந்திருக்கு, Rohit Sharma என்னெல்லாம் மனம் திறந்து பேசியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்திய அணியின் கேப்டனான ஹிட்மேன் Rohit Sharma இன்னும் கொஞ்ச நாட்கள்லயே முப்பத்தி ஏழாவது பிறந்தநாளை கொண்டாட இருக்காரு. நடப்பு IPL சீசன்ல மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் பதவியில இருந்து Rohit Sharma நீக்கப்பட்டிருந்தாலும் கூட Rohit Sharma ஒரு பேட்ஸ்மேனா அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இவரோட அதிரடி ஆட்டத்தை பார்க்கும்போது Rohit Sharma டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர குறி வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் ஒரு யூடியூப் சேனல்ல தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை பத்தி பேசியிருக்காரு Rohit Sharma. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வரைக்கும் நான் ரிட்டையர்மெண்ட்டை பத்தி யோசிச்சதே கிடையாது. வாழ்க்கை போகக்கூடிய வழியில நானும் போய்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல என்னோட பேட்டிங் ஃபார்ம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இது ஏன் இன்னும் சில ஆண்டுகள் தொடரணும் அப்படிங்கிறது மட்டும் தான் என்னோட ஆசை. அதற்கு பிறகு என்னோட பிளான் என்னன்னு எனக்கு தெரியல. இந்திய அணிக்காக வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுக்கணும், அது மட்டும் தான் எனக்கு மிகப்பெரிய ஆசை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வருது, அதையும் இந்திய அணி வின் பண்ணும் அப்படின்னு நம்புறேன். இந்தியாவில் நடந்த உலகக்கோப்பை தொடர்ல இறுதிப் போட்டி வரைக்குமே நாங்க சிறப்பாக தான் விளையாண்டோம். செமிஃபைனல்ல வின் பண்ணதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு அடி மட்டும்தான் இருக்கு அப்படிங்கறத நினைச்சு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தோம். அதற்கு தேவையான எல்லா பணிகளையுமே செஞ்சோம். ஆனா வேர்ல்டு கப் ஃபைனல்ல நாங்க என்ன தப்பு செஞ்சோம் அப்படிங்கறது எங்களுக்கு தெரியல. ஒரே ஒரு நாள் மட்டும் எங்களுக்கு மோசமா அமைஞ்சது, அதுவும் சரியா ஃபைனல்ல நடந்துருச்சு. நாங்க அந்த மேட்ச்ல மோசமா விளையாண்டுருக்கோம் அப்படிங்கறத விட அந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா சிறப்பான கிரிக்கெட்டை வெளிப்படுத்தி இருக்காங்க அப்படிங்கறத மட்டும் தான் நினைக்க முடியுது அப்படின்னு சொல்லி இந்திய கேப்டன் Rohit Sharma சிறப்பா பேசியிருக்காரு. எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் நடைபெற இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர்ல Rohit Sharma தலைமையிலான இந்திய அணி தான் களமிறங்கி இருக்காங்க. இதுக்காக தான் கிட்டத்தட்ட பதினான்கு மாதங்களுக்கு பிறகு டி டுவெண்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல கம்பேக் கொடுத்திருக்காரு Rohit Sharma. இப்ப நல்ல ஃபார்ம்லயும் இருக்காரு. சோ டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர இந்திய அணிக்காக வின் பண்ணி கொடுப்பாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு இப்பவே அதிகமாகி இருக்கு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்திய அணிக்காக ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.